Hi hello welcome back my YouTube channel friends. இன்னைக்கு வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா மீஷோவோட ஸ்கேம் பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ மீஷோல ஸ்கேமா எல்லாரும் டவுட்டா இருப்பீங்க. ஸோ ஆமா, மீஷோல ஸ்கேம் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ அது எந்த மாதிரியான ஸ்கேம்னு நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப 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 இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஒரு thanks சொல்லணும். ஏன்னா நம்மளோட பிசினஸ் ஐடியா யூடியூப் சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் மேக் பண்ண வீடியோ வந்து மீஷோல இருந்து எப்படி இன்கம் ஏர்ன் பண்ணலாம்னு தான் நான் போட்டிருந்தேன். உங்களோட சப்போர்ட், உங்களோட இது நான் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இப்ப நான் இந்த வீடியோ மேக் பண்ணிருக்க டயத்துல 21K views போயிருக்குது. எனக்கு அதெல்லாம் வந்து பெரிய விஷயம். எனக்கு ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, thanks தான் என்னால சொல்ல முடியும். ரொம்ப ரொம்ப thanks. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். அதாவது மீஷோல ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. மீஷோது வந்து பாத்தீங்கன்னா வாங்கவும் விற்கவும் ஒரு தளமா தான் மீஷோ வந்து செயல்பட்டு இருக்குது. வாங்குறது விற்கிறது அப்படின்னா நாங்க மீஷோ ப்ராடக்ட் தானே வாங்கியிருக்கோம், என்ன விற்கிறது அப்படின்னு சொல்றீங்க. ஆமாங்க, மீஷோல வந்து உங்களோட ப்ராடக்ட் நீங்க இப்போ ஓனா வந்து தயாரிச்சிட்டு இருக்க ப்ராடக்ட், இப்போ நீங்க வந்து ஒரு சாரீ பிசினஸ் பண்றீங்க, நீங்க ஒரு குர்த்தி சேல்ஸ் பண்றீங்க, எனி திங் நீங்க அதை ஒரு ஆயில் பிசினஸ் என்ன பண்ணிட்டு இருந்தாலும் அதுக்குரியான ப்ராப்பரான லைசன்ஸ், ஜிஎஸ்டி எல்லாமே அப்ளை பண்ணி வாங்கி வச்சுட்டு நீங்க அதை வந்து மீஷோல வந்து நீங்க சீலிங் செல்லர் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி நீங்க உங்களோட ப்ராடக்ட்டை வந்து சேல்ஸ் பண்ணலாம். ஒண்ணு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க மீஷோல இப்போ மோஸ்ட் ஆஃப் கேர்ள்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல தான் ஆர்டர் போடுறாங்க. அதுக்கு ஒரு பெஸ்டான இடமா ரேட்டு கம்மியாகவும் ப்ராப்பரான ரெஸ்பான்ஸோட ப்ராப்பரான இது டெலிவரியோட நம்மளுக்கு வர்றது, டெலிவரி நல்லா இல்லைன்னு ரிட்டர்ன் பண்ற ஒரு இடமா நம்மளுக்கு இருக்கிறது மீஷோ. ஸோ இது வந்து வாங்கவும் விற்கவும் தான் மீஷோ வந்து செயல்பட்டு இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் மீஷோன்றது ஃபர்ஸ்ட் இதுதான். என்ன மீஷோன்றது என்னன்னு நீங்க புரிஞ்சு வச்சுக்கணும், சரிங்களா? இதை காட்டிலும் வந்து நிறைய இருக்கு. மீஷோல வந்து பாத்தீங்கன்னா நார்த் இந்தியன் சைட்ல இருக்க ப்ராடக்ட்டை வந்து இந்த நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வந்து அதிகமா புழக்கமாகுது அப்படின்னா மீஷோ தான் அதுக்கு மெயின் காரணம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பிசினஸ் ஐடியா யூடியூப் சேனல்ல நம்ம வந்து ஒரு வீடியோ அதை இப்ப சொல்லியிருந்தேன் இல்லையா, மீஷோல எப்படி இன்கம் ஏர்ன் பண்ணலான்றது ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு கீழே ஒரு கமெண்ட், பாசிட்டிவான கமெண்ட் நிறைய வந்துச்சு. ஒரே ஒருத்தவங்க மட்டும் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, don't trust this type of ஜாப்னு போட்டிருந்தாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இது, இதுல என்ன இருக்குது, இதுல என்ன நான் லாஸ் ஆயிட்டேன் அப்படின்னாங்க. இதுல எப்படி லாஸ் ஆக முடியும்? நம்ம பொருள் நம்ம வாங்க போறோம், நம்மளோட பொருள் நம்ம சேல்ஸ் பண்ண போறோம். லாஸ் யாருக்கு இருக்குன்னா நம்ம ப்ராடக்ட் வந்து சேல்ஸ் பண்றவங்களுக்கு தான். ஏன்னா அந்த ப்ராடக்ட் பிடிக்கல, வாங்கல, அவங்க டெலிவரி பண்ணதை வாங்கலைன்னா அது ரிட்டர்ன் போயிடுச்சுன்னா அவங்களுக்கு லாஸ். அதுதான் லாஸே தவிர இவங்க எப்படி லாஸ் ஆகுது 2 lakhs போட்டிருக்காங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா அது இவ்வளவு லாஸ் ஆகுமா அப்படின்னு நான் இது பண்ணிட்டு இருக்கப்போ அப்பதான் எனக்கு ஒரு இது வந்துச்சு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா மீஷோல வந்து பாத்தீங்கன்னா work from home டீடைல்ஸ்ன்னு சொல்லி இன்ஸ்டாகிராம் ரீல்ல வந்து போடுறாங்க. மீஷோல இந்த மாதிரி work from home இருக்கு, உங்களுக்கு வேணும்னா மீஷோ, அமேசான், பிளிப்கார்ட்னு நிறைய வருது. பட் பர்டிகுலரா வந்து நிறைய போறது வந்து மீஷோ தான். ஏன்னா மீஷோ வந்து மக்கள் ரீதியில வந்து நல்லா ப்ராப்ளமா இருக்காங்க.
ஸோ அந்த மாதிரி வந்து என்ன பண்றாங்கன்னா, அதுல வந்து உங்களோட நேமு, உங்களோட வாட்ஸ்அப் நம்பரு, உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்ல வந்து ஒருத்தவங்க மெசேஜ் பண்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி ஒர்க் ஃப்ரம் உங்களுக்கு மீஷோல வேணும்னா, இந்த மாதிரி work from home உங்களுக்கு வேணும்னா, அவங்க என்ன ஃபர்ஸ்ட் சொல்றாங்கன்னா, அவங்களோட இந்த மாதிரி work from home நம்ம கொடுத்துட்டு இருக்கோம், நீங்க என்ன பண்ணுங்க ஃபர்ஸ்ட் வந்து ஒரு எனக்கு வந்தது எப்படின்னா, நானும் அதுல போயிருக்கிறேன். எனக்கு வந்தது எப்படி வரும்னா, அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஒரு சில ட்ரெஸ் கோட் அனுப்புவாங்க. அந்த ட்ரெஸ்ஸை வந்து நீங்க ரிவ்யூ கொடுங்க, இந்த ட்ரெஸ்ஸை நீங்க வந்து ஆர்டர் போடுங்க. ஆனா ஆர்டர் போட்டா நம்மளுக்கு டெலிவரி ஆகாது, ஆனா அமௌண்ட் போகும். இப்ப எக்ஸாம்பிளுக்கு 100 ரூபா தான் ஸ்டார்டிங் வச்சிருப்பாங்க. 100 ரூபாய்க்கு நீங்க ஆர்டர் போடுங்க, நீங்க ஒவ்வொரு லெவலா முடிங்க, நீங்க ஒவ்வொரு லெவல் முடிக்கிறப்போ கையில வந்து உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் அமௌண்ட் வந்துரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன சொல்றது, அது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்கேம் தான். இந்த மாதிரி ஸ்கேம் தான் மீஷோ நடந்துட்டு இருக்குது. அதாவது வந்து மீஷோ சைட்ல இருந்து நடக்கல, மீஷோ வச்சு ஒரு சிலர் இதை வச்சு பயன்படுத்துறாங்க. மீஷோ சைடு வந்து work from home வேணும் அப்படின்னா மீஷோலே வந்து மீஷோ ஆப்லேயே வந்து அதை அப்டேட் பண்ணுவாங்க. யாரும் இந்த மாதிரி வந்து இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ்ல எல்லாம் விட்டு இந்த மாதிரிலாம் ஸ்கேம், எனக்கு தெரிஞ்ச ஒரே வாரத்துல இருந்தா நான் என்ன சொன்னா ஸ்கேம் தான் அதெல்லாம். அந்த மாதிரி வந்து யாருமே work from home டீட்டெயில்ஸ்லாம் தரவே மாட்டாங்க. work from home மீஷோல வேணும் அப்படின்னா நீங்க மீஷோ ஆப்லயே வந்து பாத்தீங்கன்னா எப்படி இன்கம் பண்றோம் நம்ம வீடியோல போட்டிருக்கிறோம். அப்படி இல்ல work from home அவங்க கொடுப்பாங்கன்னா அது மீஷோல இருந்து அவங்க அவங்க சைட்ல இருந்து அவங்க உங்களுக்கு அப்ரோச் பண்ணுவாங்க. அதாவது மீஷோ ஆப்லயே அவங்க கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரிதான் வந்து கொடுப்பாங்க. நீங்களா போய் எதுலயும் மாட்டிக்காதீங்க. ஸோ உங்களுக்கு ஜென்யூனான work from home வேணும், எங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம நாங்க ஸ்கேம்ல மாட்டாம எங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாம உங்களுக்கு இன்கம் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தருற நம்பருக்கு நீங்க கண்டிப்பா கால் பண்ணுங்க, இல்ல வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இது ரொம்ப ரொம்ப ட்ரஸ்டபிளான ஜாப். கேர்ள்ஸ் வந்து கண்டிப்பா இந்த ஜாபை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. கேர்ள்ஸுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா, இன்கம் ஃபினான்ஷியலா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால வந்து ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு வந்து நீங்க மெசேஜ் பண்ணுங்க வாட்ஸ்அப்ல. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கேம்ல மாட்டாம இருக்கணும் அப்படின்னா நம்மளோட பிசினஸ் ஐடியா யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீஷோ இந்த மாதிரி ஸ்கேம் இருக்குன்னு உங்களோட ஃப்ரெண்டுக்கு வந்து நீங்க ஃபார்வர்ட் பண்ணுங்க, இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஆமா இந்த மாதிரி ஸ்கேம்லாம் நடக்குது அப்படின்னா லைக் போட்டு வச்சுக்கோங்க. இல்லைங்க இந்த மாதிரிலாம் ஸ்கேம்லாம் நடக்கலைன்னா, இந்த மாதிரி ஸ்கேம்லாம் நடக்கல நீங்க சும்மா சொல்றீங்க அப்படின்னா நம்மளோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதான் தெரியும் ஸ்கேம் நடக்குதா இல்லையான்ட்டு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த மாதிரி ஒரு ஸ்கேம்ல மாட்டிருப்பீங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது ஸ்கேம்ல நீங்க மாட்டிருந்தீங்கன்னா கீழே வந்து கமெண்ட்ல போடுங்க. அது என்ன ஸ்கேம்ன்றதையும் நம்ம அலசி ஆராய்ஞ்சு நம்ம ஒரு வீடியோவா மேக் பண்ணி போடுவோம். ஸோ மீஷோல ஸ்கேம் இதுதான். நான் இன்னும் ஷார்ட்டா சொல்றேன். மீஷோல வந்து நீங்க இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லயோ இந்த மாதிரி இல்லை உங்களுக்கு வாட்ஸ்அப்லயே வந்து இந்த மாதிரி நாங்க மீஷோல work from home தரோம் அப்படின்னு யார் சொன்னாலுமே கண்டிப்பா அதுல போகாதீங்க. அதுல போங்க, அமௌண்ட் கட்ட சொன்னா வெளியே வந்துருங்க, ஓகேவா? அமௌண்ட் கட்டி எந்த ஜாபுமே இங்க கிடையாது. யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் நம்மளோட பிசினஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.